ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். முத்து வந்து ஒரு ஒரு நாளும் விஜயாவை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜயாவும் முத்துவை நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் மனோஜ் வந்துட்டு நிறைய ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. முத்து வந்து அவன் ப ஃப்ரெண்ட்ஸ் கூட சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்காங்க அவங்களோட பாட்டி வீட்டில். அப்போது விஜயா வந்து சொல்கிறாங்க, மனோஜ் நீ இதே மாதிரி நல்லா படித்தா நீ கண்டிப்பாக பெரிய ஆளாக வந்துடுவ, உன் மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குடா அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே விஜய் மனோஜ் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நான் கண்டிப்பாக இன்னும் நல்லா படிப்பேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதாண்டா எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே முத்து வந்து ரொம்ப மனோஜ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாட்டி வீட்டில் ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க முத்து. அடிக்கடிக்க அண்ணாமலை போயிட்டு பார்த்துட்டு வராங்க. அப்போ அப்போ அவங்களோட அம்மாவை பற்றி அண்ணாமலை கிட்டே கேட்டுகிட்டே இருப்பாங்க. அம்மா எப்படி இருக்காங்க, அம்மா என்னை பார்க்கறதுக்கு வரதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கவலைப்படாதடா, என்ன பண்ண முடியும், மனோஜோட ஸ்கூலுக்கு போகிறது, அவனை படிக்க வைக்கிறது, அவனை பார்த்துக்கவே அவளுக்கு நேரம் கரெக்டாக இருக்குது, அதனால தான் அவளால் வரவே முடியறதில்ல, விடுடா, எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா அங்கே தானே வரப்போகிற அப்படின்றாங்க. இல்லைப்பா பரவாயில்ல, நான் இங்கேயே இருந்துடுறேன், பாட்டிக்கு கூடயே இருந்துடுறேன் அப்படின்றாங்க. சரி அண்ணாமலை, அவன் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவான், நீ கவலைப்படாத, நீ போய் பத்திரமா பொண்டாட்டி பிள்ளைங்கள பார்த்துக்கோ, நான் முத்துவை நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னு பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே அண்ணாமலையும் அங்கேருந்து கிளம்புறாங்க. போன உடனே விஜயா வந்து அண்ணாமலை கிட்டே கேட்குறாங்க, எப்படி இருக்கா முத்து, நல்லா இருக்கானா? அவன் நல்லா இருக்கான், அவனை பற்றி கவலைப்படாத, அம்மா அவனை நல்லபடியாக வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.